ஹாலிடேஸ்னாலே அது நம்ம ஜிடி ஹாலிடேஸ் தான். South India's number one travel brand.
ஆச்சி கொழுக்கட்டை மாவு வந்தாச்சு.
ஆச்சி கொழுக்கட்டை மாவிற்கு கொழுக்கட்டை அச்சை கேட்டு வாங்குங்கள்.
அழகு தரும் மூலிகைகள், ஆரோக்கியம் தரும் மருத்துவர்கள். டாக்டர் ஸ்ரீவர்மாஸ்.
அப்புறப்படுத்தணுமே தவிர அடிக்க சொன்னாங்களா? நீதிமன்றம் அடிக்க சொன்னிச்சா? லத்தியை கொண்டு தாக்க சொன்னாங்களா? காவல் நிலையத்துக்கு இழுத்துட்டு போயிட்டு ஒரு பெண் வழக்கறிஞரையும் இன்னொரு ஆக்டிவிஸ்டையும் வச்சு நாலஞ்சு பேர் சூழ்ந்து நின்று கடுமையாக ஆபாசமாக பேசி, நீதிமன்றம் சொன்னிச்சு ஆபாசமாக பேசி அவங்களை தாக்குதல் நடத்துங்க. இங்க எல்லாம் அடிபட்டு செத்து சுண்ணாம்பையா கிடக்குறான். எவ்வளவு நெஞ்செழுத்து இருந்தா நீங்க போய் இந்த படக்குழுவோட போய் உட்காந்து பார்த்திருப்பீங்க. நிஜ கூலிங்க, அது நிழல் கூலி, சினிமா கூலி. அசிங்கமா இல்லையா? ஆளுங்கட்சியினுடைய இந்த இணையதள ரவுடி கும்பல் மாதிரி ஒரு குரூப்பை வச்சுக்கிட்டு எல்லாத்தையும் ஆபாசமா பேசுறது, நாயின் திட்டுறது, அவனை திட்டுறது, இவனை திட்டுறது, என்ன நினைச்சுக்கிட்டு இருக்கானுங்க இவனுங்க இந்த நாட்டுல? போராடுற மக்கள் எல்லாம் நீங்க இழிவுபடுத்தி எழுதுவீங்களா? நான் கேட்கறேன். கேட்டாக்க நாங்க போராட்டத்தினால் வளர்ந்த கட்சின்னு வானுங்க. என்ன வளர்ந்த போராட்டத்தில் வளர்ந்த கட்சி? அசிங்கமா இல்லையா அப்படி சொல்றதுக்கு? தனியார்ட்ட போனா அவங்களுக்கு பணி பாதுகாப்பு இருக்கு, எல்லா ஃபெசிலிட்டிஸும் இருக்குன்னு சொல்றது வந்து ரொம்ப கேவலமா இல்லையா? அப்ப அரசாங்கம் தோத்து போச்சுன்னு தான் அர்த்தம். எங்களை எங்களை நம்பாதீங்க, தனியார் நம்புங்கன்னு தானே அர்த்தம். அது நீங்க என்னைக்கு ஒரு ஸ்டேட் வந்து ஒரு ஒரு தனியார் வந்து சரியா இருப்பா அப்படின்னா அப்புறம் என்னத்துக்குடா நீங்க அரசாங்கம் நடத்துறீங்கன்னு கேட்கறேன் நானு. தனியார் முதலமைச்சர்னு வச்சுக்கலாமா? அரசு முதலமைச்சரோட தனியார் முதலமைச்சர் நல்லா வேலை பார்ப்பாருங்க. தூய்மை பணியாளர்களுக்கான சுதந்திரத்தை பறிச்சுக்கிட்டு நீங்க யாருக்குடா சுதந்திரம் கொண்டாட போறீங்கன்னு ஒரு கேள்வி வருமா வராதா? ஒரு ஆண்மை உள்ள ஆட்சியாக இருந்தால் நீங்கள் பகலில் கைது செய்து பாருங்கள். அப்பெல்லாம் திமுக காரங்க அப்படி சூடு உரிச்சதா இன்னும் என் கண்ணில் இருக்கு. அதே கேள்வி நானும் கேட்கிறேன். அவங்க முடியல வந்து அவங்க உறுதியா இருந்தாங்கனாக்க திமுக ஆட்சிக்கு வரணுமா வர வரவேணாமா என்கிற முடிவு வந்து மாற்றி எழுதப்படலாம் இல்லையா?
வணக்கம். இன்று நம்முடன் இணைந்திருப்பவர் எவிடன்ஸ் கதிர் அவர்கள். சார் கிட்ட கேட்க நிறைய கேள்விகளும் சந்தேகங்களும் இருக்கு, பேசுவோம். வணக்கம் சார்.
வணக்கம்.
சென்னையில ரிப்பன் மாளிகை, அதாவது பெருநகர சென்னை மாநகராட்சியுடைய தலைமை அலுவலகம் முன்பு கடந்த பதிமூன்று நாட்களா ஆகஸ்ட் ஒண்ணுல இருந்து நேற்று பதிமூன்று நாட்கள் தொடர்ந்து போராடிய தூய்மை பணியாளர்கள், வார்டு ஐந்து மற்றும் ஆறுல பணிபுரிந்த ப தூய்மை பணியாளர்கள் தனியார் மயமாக்க கூடாது, தொடர்ந்து நாங்க இங்கேயே பணிபுரியணும், பணி நிரந்தரம் பண்ணி தரணும் அப்படிங்கிற கோரிக்கைகளோட போராடினாங்க. ஆனா நேற்று நீதிமன்றம் வந்து அந்த இடத்துல போராடக்கூடாது அப்படின்னு பிறப்பிச்ச உத்தரவின் அடிப்படையில நள்ளிரவு பன்னிரண்டு மணிக்கு அவங்க அங்கிருந்து அப்புறப்படுத்தப்பட்டிருக்காங்க. இந்த கைது அப்புறப்படுத்தல் அப்படிங்கிறது நீதிமன்ற உத்தரவு, பொது இடத்துல வந்து போராட்டம் பண்ணனாங்க, அதனால அப்புறப்படுத்தி இருக்காங்க அப்படின்னு எடுத்துக்கிறதா? இது எப்படி புரிஞ்சுக்கிறது சார்?
நீதிமன்ற உத்தரவு அப்படின்னு ஒண்ணு இருக்குன்னு வச்சுங்களேன். அங்க போராடக்கூடாது, அப்புறப்படுத்தலாம்னு ஒரு உத்தரவு இருக்கு அப்படின்னா அப்புறப்படுத்தணுமே தவிர அடிக்க சொன்னாங்களா? நீதிமன்றம் அடிக்க சொன்னிச்சா? லத்தியை கொண்டு தாக்க சொன்னாங்களா? காவல் நிலையத்துக்கு இழுத்துட்டு போயிட்டு ஒரு பெண் வழக்கறிஞரையும் இன்னொரு ஆக்டிவிஸ்டையும் வச்சு நாலஞ்சு பேர் சூழ்ந்து நின்று கடுமையாக ஆபாசமாக பேசி, நீதிமன்றம் சொன்னிச்சு ஆபாசமாக பேசி அவங்களை தாக்குதல் நடத்துங்க.
அடிங்க, இழுத்துட்டு போய் ரோட்ல விடுங்க அப்படின்னு நீதிமன்றம் எங்க உத்தரவு போட்டிருக்கா? அதாவதுங்க, ஒரு இந்த நாட்டுல போராடுவதற்கு எல்லோருக்கும் உரிமை உண்டு. இது இந்தியன் கான்ஸ்டிடியூஷன் ஆர்டிகல் நைன்டீன் வந்து நமக்கு வழங்கியிருக்கு. அதாவது ஆயுதங்கள் இல்லாமல் அமைதியாக கூடி நின்று போராடுவதற்கான உரிமை நமக்கு இருக்கு. பேசுவதற்கு, எழுதுவதற்கு, சங்கங்கள் வைத்துக் கொள்வதற்கு, அப்படிலாம் அதில் சொல்லப்பட்டதுல ஒன்று என்னன்னா ஆயுதங்கள் இல்லாமல் போராடி அப்படின்ற ஒரு வார்த்தை இருக்கு. ஒரு பதிமூணு பதினான்கு நாட்களாக பதிமூணு நாட்களாக அந்த மக்கள் பனியிலையும் வெயில்லையும் இரவு முழுவதும் உட்காந்துட்டு தங்க உரிமைக்காக போராடிட்டு இருக்காங்க. ஏற்கனவே எல்லாமே நீங்க தனியார்கிட்ட வித்துட்டீங்க, இன்னும் இவங்கள்ட்ட தனியார்கிட்ட வித்தீங்கன்னாக்க எங்களுக்கு வருகின்ற சம்பளத்துல பாதி கூட கிடைக்காது. இது ஒரு பொது அரசுன்னு சொல்றாங்க, மக்கள் அரசுன்னு சொல்றாங்க. ஆனா இப்படி எல்லாத்தையும் மக்களையே வித்துக்கிட்டு இருந்தீங்கன்னா என்ன அப்படின்றதான் வலியுறுத்தி தான் அவங்க வந்து போராடிட்டு இருக்கிறாங்க. இந்த நியாயமான போராட்டத்தை ஒரு அரசாங்கம் என்ன செய்யணும்? பேச்சுவார்த்தை ஈடுபடணும். ஏன்னா என்னைக்குமே வந்து நீதிமன்றங்கள் வந்து போராடுங்கன்னு சொல்ல முடியாது. அது நீதிமன்றத்துக்கு சில லிமிடேஷன் இருக்கு. என்ன காரணம் அப்படின்னா அவங்க என்ன சொல்லுவாங்க, கண்டிப்பாக யாரு நீங்க பெட்டிஷன் கொடுத்தா கூட அவங்கள அப்புறப்படுத்துங்கன்னு தான் சொல்ல முடியும். நீதிமன்றம் அப்படிதான் உத்தரவு போட முடியும். நீதிமன்றம் உத்தரவு பக்கம் இருக்கட்டும், ஒரு அரசுன்னு ஒண்ணு இருக்குல்ல, அவங்க அவங்க நியாயமா போராடுறாங்கன்னு ஒரு இடம் இருக்குல்ல. அப்ப எதுக்காக நீங்க வந்துட்டு இவ்வளவு தூரம் இறங்கி யாரு வந்து இவ்வளவு இவ்வளவு ஒரு அராஜகமா அவங்கள எதுக்கு அடிக்க சொன்னாங்க? பதிமூணு நாள் அவங்க போராடுறாங்க. ஏங்க தூய்மை பணியாளர்களை வந்து என்னங்க ஒரு பொது தனியார்ட்ட விற்காதீங்கன்னு சொல்ற ஒரு சாதாரண கோரிக்கைங்க அது. அப்படின்னா இப்ப என்ன சந்தேகம் வருதுன்னா, இந்த அரசாங்கம் வந்து மக்களுக்கான அரசாங்கமா தனியாருக்கான அரசாங்கமான ஒரு கேள்வி இருக்கு. போராடக்கூட நீதிமன்றம் அப்படிதான் உத்தரவு போடுவாங்க, ஒன்றும் செய்ய முடியாது. நீதிமன்றம் என்ன பண்ணுவாங்கன்னா, அவங்க என்ன கொடுப்பாங்க, கவர்மெண்ட் எங்களுக்கு அனுமதி இல்லாம போராடுறாங்கன்றாங்க. அனுமதி இல்லாம அனுமதி வாங்கிட்டு போராடுறது ஒரு வகை, நாங்க இந்த இந்த கோரிக்கையாக நான் போராட போறோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வகை. இன்னொன்னு வந்து அனுமதி, இதெல்லாம் வந்து அனுமதி கேட்டா கொடுப்பாங்களா? போராட்டத்துக்கு அனுமதி கேட்டா கொடுப்பாங்களா? ஒரு படி மேல என்ன செஞ்சிருக்கணும் நீதிமன்றங்கள் வந்து, சரி அந்த மக்களுடைய பிரச்சனை என்ன அதை வந்து தீர்த்து நடவடிக்கை எடுங்கன்னு சொல்லியிருக்கலாம். இல்ல அது ஒரு வேற பெட்டிஷனா இருந்தாக்கா அதுல கவனம் எடுப்பாங்க, எங்களுடைய பிரச்சனை எது இருக்குன்றதுல கவனம் எடுப்பாங்க.
ம்.
இப்ப வந்து இந்த பெட்டிஷன் என்னவா இருக்கும் அப்படின்னா, அவங்கள வந்து அங்கிருந்து அப்புறப்படுத்தணுன்றதான் பெட்டிஷனுடைய மெயின் சப்ஜெக்டா இருந்திருக்கும்.
ம்.
அதனாலதான் அவங்க என்ன பண்றாங்கன்னா, நீங்க அங்கிருந்து அப்புறப்படுத்துங்கன்னு இருக்காங்க. இப்ப ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலுல வந்து ஐஜிகல் கான்ஃபரன்ஸ் ஒன்று நடந்துச்சு மும்பையில. அப்ப என்ன சொல்றாங்கன்னா, அந்த கான்ஃபரன்ஸ்ல வந்து இது மாதிரி வந்து சில நேரங்கள்ல போராடுகிற போது நம்ம கல அந்த போராட்டக்காரர்களை அப்புறப்படுத்தும் போது கலவரம் ஏற்படுது. அப்ப வந்து நம்ம துப்பாக்கி எடுத்து பலப்பிரயோகப்படுத்துறோம், சுட வேண்டியதா இருக்கு, காயம் ஏற்படுத்த வேண்டியதா இருக்கு லத்தியில, அதை தடுக்கிறதுக்கு என்ன செய்யலாம் என்று முடிவு எடுக்கிறாங்க. இந்த ஐஜிஎல் ஐஜிகல் கான்ஃபரன்ஸ்ல சொன்ன முடிவு என்னன்னா அப்படின்னா, சில நேரங்கள் ஆர்ப்பாட்டம் போராட்டம் கலவரமா மாறிச்சுன்னா நம்ம நோக்கம் வந்து ஆர்ப்பாட்டக்காரர்களை அங்கிருந்து அப்புறப்படுத்துவதும் நோக்கமா இருக்கணுமே தவிர காயப்படுத்தக்கூடாது, தாக்குதல்படுத்தக்கூடாதுன்றதெல்லாம் வந்து முடிவு எடுத்தாங்க.
ம்.
ஆனா இங்க நடந்த கொடுமைகள்லாம் பார்த்தீங்கன்னா ஒவ்வொன்று கண்ணீர் கதைகளாக இருக்கு.
ஏன் ஒரு தூய்மை பணியாளர்களை வந்து ஒரு சாதா சாதாரண கூலிகள், சாதாரண ஏழை எளிய மக்கள், அவங்க கிட்ட வந்துட்டு நாங்க இப்ப என்ன ஒண்ணு இவங்களுக்கு அட்வான்டேஜ் இருக்கும், நீதிமன்ற உத்தரவை நாங்க இம்ப்ளிமெண்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்றாங்க. நீதிமன்றத்தால சொல்லப்படலையே, அடிக்கணும், சித்திரவதைப்படுத்தணும், காயம் ஏற்படுத்தணும் சொல்லப்படலையே, அதுக்கு என்ன செய்ய போறாங்க? கையை உடைக்க சொல்லலையே. இவங்கள்ட்ட நான் தான் கேட்கிறேன், இந்த சேக அமைச்சர் சேகர் பா சேகர் பாபு அவர் பண்றது எவ்வளவு ரூடான ஒரு பிஹேவியர். அவங்க என்னன்னாக்கா உடனே பணிக்கு திரும்புங்கள்.
பிரியா,
இவங்க எல்லாருமே உண்மையாலுமே உண்மையாலுமே ஒரு மக்கள் பிரதிநிதியான்ற கேள்வி இருக்கு எனக்கு. இங்க எல்லாம் அடிபட்டு செத்து சுண்ணாம்பையா கிடக்குறான், அவருக்கு நேரா கூலி பட இது படக்குழுநர் பார்க்க முதல்வர் போறாரு. நாட்டை ரொம்ப இம்பார்ட்டன்டான வேலை, அவங்க போய் பாராட்டுறது தான் அவருடைய மெயின் அஜெண்டா. கூலியும் டைட்டில வச்சுட்டு அவங்க வந்து கோடி கோடியா சம்பாதிக்கிறதுக்கு சினிமா போட்டு நடத்திட்டு இருக்கிற குரூப்பை போய் ஒரு முதலமைச்சர் பாக்குறாருன்னா இதெல்லாம் என்னங்க முதலமைச்சர் அது? இங்க இங்க கூ இங்க இருக்கு இவங்களை இவங்களும் கூலி இருந்தாங்க, நிஜ கூலிங்க, அது நிழல் கூலி, சினிமா கூலி. ஒரு ஆட்சியாளர் இதெல்லாம் அழகாங்க நான் கேட்கறேங்க, அசிங்கமா இல்லையா? அப்ப இங்க ஒரு மாற்று அரசியல் இல்லைன்றதுக்காக தானே அந்த இருமாப்பு அந்த தெனாவட்டு இருக்கு. என்ன வேணாலும் ஆப்ஷன் கிடையாது, வேற வேற நம்மளை விட்டா எவனும் கிடையாது இவனுங்களுக்கு அப்படின்றதான அந்த அதனுடைய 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 போக்கு தானே இது. எப்படிங்க நம்ம எடுத்துக்க முடியும்? இது எவ்வளவு நெஞ்செழுத்து இருந்தா நீங்க போய் இந்த படக்குழு போய் உட்காந்து பார்த்திருப்பீங்க. நீங்க முதலமைச்சர் சினிமா பார்க்க கூடாதுனாக்க நீங்க சினிமா பாருங்க, நாடகம் பாருங்க, கூத்தடிங்க, அதை பத்தி கவலை கிடையாது. ஆனால் இங்க மக்களை அடி வாங்கிட்டு சித்திரவதை பண்ணிட்டு கிடக்குறாங்க. ஒரு பதிமூணு நாளா அவங்க சோறு தண்ணி இல்லாம கிடக்குறாங்க. பெண்கள், வயதான பெண்கள் வந்து போராட்டத்தில் ஈடுபடுறாங்க. இது என்னங்க ரெஸ்பான்ஸ் பண்ண வேணாமாங்க? இதை பத்தி எல்லாம் எவெல்லாம் இதுக்கு யாரெல்லாம் போராடுறாங்களோ ஆளுங்கட்சியினுடைய இந்த இணையதள ரவுடி கும்பல் மாதிரி ஒரு குரூப்பை வச்சுக்கிட்டு எல்லாத்தையும் ஆபாசமா பேசுறது, நாயின் திட்டுறது, அவனை திட்டுறது, இவனை திட்டுறது, என்ன நினைச்சுக்கிட்டு இருக்கானுங்க இவனுங்க இந்த நாட்டுல?
இப்போ நீ
போராடுற மக்கள் எல்லாம் நீங்க இழிவுபடுத்தி எழுதுவீங்களா? நான் கேட்கறேன். கேட்டாக்க நாங்க போராட்டத்தினால் வளர்ந்த கட்சின்னு. என்ன வளர்ந்த போராட்டத்தில் வளர்ந்த கட்சி? ச தூய்மை பணியாளர்கள் என்னங்க பெரிய அவங்க அவங்க விஷயத்த சரிங்க தனியாருக்கு அப்ப அப்ப தனியாருக்கு எல்லாத்தையும் நீங்க விற்கிறீங்கன்னா யாருக்கு எல்லாத்தையும் வித்துட்டு வித்துருங்க, நீங்க பேசாம நான். தூய்மை பணியாளர்களிடம் போய் பாவங்க, அந்த நாட்டுல எல்லா எல்லா விதமான கழிவுகளும் சுமக்கிற மக்களுங்க அவங்க. எல்லா விதமான கழிவுகளும் சுமக்கிற மக்கள். ஒரு செப்டி டேங்க் உள்ள ஒருத்தன் இறங்குறாங்க வைங்க, உள்ள என்ன கிடக்கும்? நாப்கின் கிடக்கும், மலை துண்டுகள் கிடக்கும், எயிட் பேஷண்ட்டுடைய ஊசி கிடக்கும். எவ்வளவு துர்நாற்றத்தோடு இந்த பணியை எடுத்துட்டு அவங்க வந்து இந்த நாடு சுத்தமா இருக்கணுன்றக்கா தண்ணியை அசுத்தமாக்கு ஆக்கி கொண்டு வேலை செய்யற சமூகங்க அந்த சமூகம். அவங்களுடைய உணர்வை புரிந்து கொள்ள முடியவில்லை என்று சொன்னால் நீங்க பேசுற மாடல் அரசு, மண்ணாங்கட்டி அரசு, இதெல்லாம் என்ன வார்த்தை நான் கேட்கறேன். நான் நம்மளுக்கு இதெல்லாம் தாங்க முடியலங்க. வர வர இவங்க பண்ற இந்த அராஜகம் இருக்குல்ல, ஏழை எளிய மக்கள்கிட்ட அங்க போய் உங்க வீரத்தை காட்டுவீங்க. நீ உன் வீரத்தை காட்டலாம் தான் பெரிய பணம் இருக்கிறவன்ட்ட போய் காட்டுங்க. இப்ப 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 இவரு முதல்வர் வந்து அந்த கூலி படத்தை போய் அவங்கள பாராட்டாம போனாருன்னு வச்சுங்க, நாளைக்கு தமிழ்நாடு எல்லாமே குடிமொழி விடும்.
நஷ்டத்துல நிற்கும்.
நேத்து நீதிமன்றத்தை நோக்கியே பல கேள்விகள் அந்த போராட்டக்காரர்களால வைக்கப்படுது. நாங்க போட்ட வழக்கு பல மாதமா கிடக்கு, ஒவ்வொன்னா வாய்தா வாங்குறாங்க, ஒண்ணு ஒன்னா தள்ளி போடுறாங்க. எங்களை அப்புறப்படுத்தணும்னு சொன்ன வழக்கு நேத்தி போட்டு இன்னைக்கு நீங்க அப்புறப்படுத்துங்கன்னு ஜட்ஜ்மெண்ட் கொடுக்குறாங்க. அப்போ அவங்களே காசு கொடுத்து வாங்கிட்டீங்கன்னா அந்த போராட்ட களத்துல இருக்கிறவங்க கேள்விகள் எழுப்புறாங்க. இது எப்படி பாக்குறது?
அதுதான் நீதிமன்றத்தில் இருக்கக்கூடிய சிக்கல்களை நான் சொல்ல வரேன் நான். இப்ப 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 வந்து இந்த போராட்டம் அப்புறப்படுத்த உடனே இம்மிடியட் வழக்கு எடுப்பாங்க. இந்த கோர் இஷ்யூஸ் இருக்குல்ல, அதாவது வந்து தனியார் விடக்கூடாது, இது கவர்மெண்ட் பொதுத்துறை நிறுவனமா இருக்கணும் அப்படின்ற வழக்கெல்லாம்னாக்கா அது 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 சாதாரணமா ட்ரையல் நடத்துறது, அது அது எப்போ வேணா நடத்துவோம். பட் இது சென்சிட்டிவா எடுத்துக்கிற அளவுக்கு இது சென்சிட்டிவா எடுத்துக்கிறது கிடையாது. அதுதான் பிரச்சனை. ஒருவேளை இது சென்சிட்டிவா எடுத்துட்டு ஒவ்வொரு நாளும் விசாரணை பண்ணி தீர்ப்பு கொடுக்கப்பட்டிருந்தா அவங்க ஏன் போராட்ட போராட்டத்துக்கு வந்திருக்க போறாங்க? அது ஒரு சிக்கல் இருக்கு. நீங்க சில வழக்குகளை வந்து அது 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 இதெல்லாம் உடனே எடுக்கின்றோம், தீர்ப்பு வருகிற வரை அவர்கள் அரசு ஊழியர்கள் தான், அதுக்கப்புறம் முடிவெடுக்கலாம் அப்படின்னா அவங்க நீதிமன்றம் அப்படி சொல்லி அப்புறப்படுத்தணும்னு சொல்லியிருந்தா அது வேற மாதிரி இருந்திருக்கும் தீர்ப்பு. இந்த வழக்கு நிலுவையில இருக்கு, இந்த ட்ரையல்லாம் முடிஞ்சு ஜட்ஜ்மெண்ட் வர்ற வரை நீங்க எல்லாமே அரசு ஊழியர்கள் தான், உங்க தனியாருக்கு மாத்தக்கூடாது, இப்போதைக்கு இந்த போராட்டத்தை கைவிடுங்கன்னு அவங்க சொல்லியிருந்தாங்கன்னா மக்கள் விட்டுருக்க போறாங்க. எளிய விஷயம் தானே. எல்லாருமே என்ன பண்றாங்கன்னா இந்த பெட்டிஷன் பெட்டிஷன் இன்னைக்கு என்ன ஆர்ப்பாட்டம் அதோட நிறுத்திக்கிறாங்களே தவிர அதுக்கு பின்னாடி உள்ள பெட்டிஷனுடைய தன்மைகள் என்ன, அது போடப்பட்ட வழக்குகள் என்ன, இது எல்லாமே ஆராய்ந்து பார்க்கிற அளவுக்கு வந்துட்டு சில நீதிபதிகள் கவனம் எடுத்துக்குவாங்க, சில நீதிபதிகள் அந்த ஒரு பெட்டிஷனை மட்டுமே எடுத்து ஆர்டர் போடுற ஒரு நிலைமையும் இருக்கு. இதெல்லாம் ஒரு பெரிய காரணமான பார்க்க.
இன்னொன்னு இவங்க சொல்றாங்க, தனியார் கிட்ட போனா பல பெனிஃபிட்ஸ் கிடைக்குது உங்களுக்கு, பிஎஃப் கொடுக்குறாங்க, இஎஸ்ஐ கொடுக்குறாங்க, உங்களுக்கு குழந்தைங்களுக்கு கல்விக்கு பாக்குறாங்க, ஏதாவது விபத்து ஏற்படுத்துனா அதுக்கு உதவி தொகைன்னு பல்வேறு சலுகைகளை அடுக்குறாங்க. ஆனா இன்னைக்கு கடலூர் மாநகராட்சியில அதே மாதிரி பிரைவேடைசேஷன் பண்ணதுல தனியார் கிட்ட வேலை பார்க்கக்கூடிய தூய்மை பணியாளர்கள் போராட்டம், மூன்று மாதமா எங்களுக்கு சம்பளம் கொடுக்கல அப்படின்னு சொல்லி போராட்டத்தை முன்னெடுக்கிறாங்க. இவங்க இப்ப தனியார் கிட்ட போங்கன்னு சொல்றதுக்கும் இதுவும் அப்படி நேர் முரணா இல்லையா?
எங்க அசிங்கமா இல்லையா அப்படி சொல்றதுக்கு? தனியார்கிட்ட போனா அவங்களுக்கு பணி பாதுகாப்பு இருக்கு, எல்லா ஃபெசிலிட்டிஸும் இருக்குன்னு சொல்றது வந்து ரொம்ப கேவலமா இல்லையா? அப்ப அரசாங்கம் தோத்து போச்சுன்னு தான் அர்த்தம். எங்களை எங்களை நம்பாதீங்க, தனியார் நம்புங்கன்னு தானே அர்த்தம். அது எங்களை நம்பாதீங்க, அவன் தான் நல்லவன். இது எவ்வளவு பெரிய ஒரு கேவலம் பாருங்க. ஏங்க இப்ப எல்லாரும் வந்துட்டு என்ன என்ன நடக்கும் அப்படின்னாக்க, கவர்மெண்ட் அப்படின்ற போது அவன் என்ன பண்ணுவான்னா அவங்களுடைய பணி பாதுகாப்புக்காக போராடுவதற்கான எல்லா சூழல் இருக்குங்க. அவங்க ரைட்ஸ் கிளைம் பண்ணுவாங்க. அவன் அரசனுடைய ஊழியர்களுங்க. தனியார் பண்ணும்போது அவன் வைக்கிறதாங்க சட்டம். அவன் அவன் யாரெல்லாம் நிற்குவான், யாரை வேணாலும் எடுப்பான், யாரை வேணாலும் என்ன வேணாலும் மா மாற்ற முடியுங்க பாலிசியை. இப்ப கொண்டு வந்திருக்கக்கூடிய லேபர் கோடு ஆக்ட்லாம் வந்து ரொம்ப மோசமான சட்டங்க.
அது என்ன சொல்றாங்கன்னா, தனியார் நிறுவனங்கள் வந்து முன்னாடியே இருந்த நோட்டீஸ் அனுப்பி வேலையை விட்டு தூக்கணும்னு இருக்கு. இப்பெல்லாம் அப்படி தேவையில்லை, எவன் பிடிக்கல அவனை தூக்கலாம். அந்த அளவுக்கு நம்ம சட்டத்துல மாற்றத்தை கொண்டு வந்து விட்டாங்க. இப்ப பேருதான் வந்து தொழிலாளர் சட்டமே தவிர அனைத்து சட்டங்களும் முதலாளிகளுக்கு ஆதரவான சட்டமா மாறி போச்சு. நீங்க என்னைக்கு ஒரு ஸ்டேட் வந்து ஒரு ஒரு தனியார் வந்து சரியா இருப்பா அப்படின்னா அப்புறம் என்னத்துக்குடா நீங்க அரசாங்கம் நடத்துறீங்கன்னு கேட்கறேன் நானு. தனியார் முதலமைச்சர்னு வச்சுக்கலாமா? அரசு முதலமைச்சரோட தனியார் முதலமைச்சர் நல்லா வேலை பார்ப்பாருங்க, அப்படிதான் கொண்டு வரப்பாங்க. இனிமே அப்படி வந்துருமான்னு கேட்கிறேன். அரசு முதலமைச்சர், தனியார் முதலமைச்சர், அப்படிதான் நீங்க மக்கள் கேள்வி கேட்க போறான். இவர் யாருங்க? இவர் இவர் வந்து அரசு மேயருங்க, இவர் தனியார் மேயர். இவர் அரசு கல்வி அமைச்சருங்க, இவர் தனியார் கல்வி அமைச்சருங்க. கொண்டு வாங்க எல்லாமே.
அ- அங்க போராட்ட களத்துல நேத்து தூய்மை பணியாளர்களை வந்து அவங்க தூக்கிட்டு போறப்போ மயக்கம் அடைஞ்சிரு பெண்கள் தொ- தொண்ணூறு சதவீதத்துக்கு மேல பெண்கள் தான் இருந்தாங்க. அவங்கள தூக்கிட்டு போறப்பே அந்த காட்சிகளை பாக்குறதுக்கே நமக்கு அந்த அளவுக்கு கலங்கக்கூடிய வித- விதத்துல இருக்கு. அது கூ- அது அவங்களுக்கு ஆதரவு தெரிவிக்க வந்த வழக்கறிஞர்களா இருக்கட்டும், பாரதி உட்பட அஹ், வழக்கறிஞர் சங்கத்தை தந்த பல்வேறு வழக்கறிஞர்கள், நீங்க சொன்ன மாதிரி ஆஹ், ப- பெண் ஆக்டிவிஸ்ட் ஒரு ஒருத்தவங்க, அது இல்லாம வழக்கறிஞர்னு அங்க துணைக்கு போய் ஆதரவு தெரிவிக்க வந்தவங்களையும் கைது பண்ணது மட்டும் இல்லாம இரவெல்லாம் காவல் நிலையத்துல வந்து அடிச்சதா அவங்களுடைய வீடியோஸ்களே வந்து சமூக வலைதளங்கள்ல பார்க்க முடியுது. மருத்துவமனையில இருந்துகிட்டு ஒரு பெண் சொல்றாங்க என்னெல்லாம் நடந்ததுங்கிறத பெட்ல பேஷண்டா படுத்துக்கிட்டே அவங்க பேட்டி கொடுக்கறத நம்மளால பார்க்க முடியுது. அதே மாதிரி தனித்தனி இடங்கள்ல பிரிச்சு வச்சிருக்காங்க, ஒரே இடத்துல போடாம பல வார்டுகள்ல தனித்தனி கூடங்கள்ல பிரிச்சு வச்சிருக்காங்க. இதெல்லாம் எப்படி எடுத்துக்கிறது சார்?
அதாங்க, இது எல்லாமே சட்டவிரோத செயல்பாடுகள்ங்க. சட்டவிரோதமாக கைது, சட்டவிரோதமாக சித்திரவதை. சித்திரவதைக்கு சட்டவிரோதம்லாம் சொல்ல முடியாது, லீகல் இல்லீகலாக கிடையாது. அடிச்சாலே வந்து சட்டவிரோதம் தான். அவங்க போலீஸ்ல நடந்துகிட்ட விதங்கள் வந்து முழுக்க முழுக்க வந்து இப்ப என்ன பண்ணிருக்கணும், நீதிமன்றம் சோமோட்டோ எடுக்கணும். நான் உங்களை அப்புறம் தானே படுத்த சொன்னேன். சமூக வலைதளங்கள்லையும் மீடியாவில் வருகின்ற செய்தியெல்லாம் பார்த்துட்டு நீதிமன்றம் சோமோட்டோ எடுக்கலாம். கவர்மெண்ட்டை கூப்பிட்டு எப்படியா நீங்க பண்ணிருக்கலாம், என்ன நடந்திருக்குன்னு சொல்லி ஒரு கேட்டிருந்தா அப்படி கை வச்சிருப்பாங்களா? இது எல்லாமே வந்து அராஜகம் இல்லையா? நீங்க நீங்க வந்து நாங்க என்னங்க ஒரு ஏங்க அந்த மக்கள் பதிமூணு நாளா போராடிட்டு இருக்காங்க, பாவமா இருக்குங்க இதெல்லாம். இந்த இது என்னமோ பெரிய ஒட்டுமொத்த ஒரு துறையே போராடினா கூட பரவாயில்லங்க. ஒரு அஞ்சு மண்டலத்துல உள்ளவங்க ஏற்கனவே பதினஞ்சு இருந்துச்சு, பத்து போயிடுச்சு, இந்த அஞ்சு தான் பேலன்ஸா இருக்கு.
ம்.
இதையும் வித்துறாதீங்கடான்னு சொல்லி சாதாரணமா போராடிட்டு இருக்காங்க. இது ஒரு பெரிய மேட்டரே இல்லைங்க.
அங்க இருக்க மக்கள் என்ன
என்னைக்குமே எளிய மக்கள்கிட்ட வந்துங்க உட்கார்ந்து தரையில உட்கார்ந்து அன்பா பேசக்கூடிய அதிகாரிகளும் ஆட்சியாளர்களும் என்னைக்கு ஒரு நாட்டுல இருக்கிறானா அதுதாங்க ஒரு நல்ல நாடு. ஒரு தனி மனிதன் வந்து அரசாங்கத்தினுடைய தவறுகளை தனியா சுட்டி கேட்கணும். டிடி டிடி பாஸ் சொல்லுவார், பெரிய ஹியூமன் ரைட்ஸ் கால சொல்லுவார். அப்பதான் வந்து ஒரு அரசா அதான் வந்து ஒரு ஹியூமன் ரைட்ஸ் கண்ட்ரின்னுவார். நீங்க தான் பேசுறீங்க, நாங்கள் வந்து போராட்டத்திலிருந்து வந்தவர்கள், ஏழை ஏழை எளிய மக்களுக்காக பணி செஞ்சு அதை பண்ண இது பண்ண அப்படின்னு பார்க்கும்போது இப்ப என்ன இது, அதெல்லாம் கூட விட்டுருங்க, என்ன நடந்துகிட்டு இருக்கு இப்போ? யாராவது போய் அங்க போய் பார்க்கலாமாங்க? உட்காந்துக்கிட்டு நான் போய் கூலி படக்குழுவர் முதலமைச்சர் சந்திச்சா பரவாயில்லைங்க, படக்குழுவர் போய் முதலமைச்சர் சந்திக்கிறாருங்க.
ஆஹ் நேற்று அங்க போராடக்கூடிய மக்கள் என்ன சொல்றாங்கன்னா, அவங்களுடைய வழிகளை சொல்லும் பொழுது கொடியேத்த வராராம் இங்க முதல்வர் பதினஞ்சாம் தேதி, அதனால சுதந்திரம் கிடைச்சிருச்சுன்னு எல்லாரும் வந்து கொடியேத்த வராங்க. ஆனா எங்களுக்கு எங்க சுதந்திரம் எங்க வயித்துல அடிச்சுட்டு நீங்க கொடியேத்த வந்தா உங்களுக்கு வந்து சுதந்திரம் கிடைச்சிருமா அப்படின்னு அவங்களுடைய வார்த்தைகளையும் வழிகளையும் நம்மளால உணர முடியுது. எங்களை வாடகைக்கு என்ன பண்ணுவோம், எங்க குழந்தை குட்டி விட்டுட்டு இங்க வந்து இருக்கோம் அப்படிங்கிறப்போ இதுக்கான ஒரு தீர்வு அப்படிங்கிறத நோக்கி நகராம அரசு வந்து தனியார் மயமாக்கும் அப்படிங்கிறதுல இவ்வளவு ஸ்ட்ராங்கா இருக்காங்க அப்படிங்கிறதுக்கான காரணம் என்ன? இது இதுக்கு பின்னாடி என்ன இருக்கு? ஃபுல்லாவே வந்து ஒரு கார்பரேட், பாஜக வந்து ஒரு கார்பரேட் கிட்ட தான் ஒர்க் பண்றாங்க, அதானி அம்பானின்னு சொல்றாங்க. ஆனா திமுக என்ன பண்றாங்க இங்க இங்கே அதே தானே பண்றாங்கன்னு களத்துல இருக்கக்கூடிய மக்கள் கேள்வி எழுப்புறதை நம்மளால பார்க்க முடியுது. நேத்து
திமுகவே ஒரு பாஜகவுடைய அரசியல் உள்வாங்கின கட்சி தாங்க. அது ஒன்றும் பெரிய இதெல்லாம் ஒரு மாடல் ஆட்சியெல்லாம் கிடையாதுங்க. என்னைக்கு நாளைக்கு சுதந்திர தினம் ஆகஸ்ட் பதினஞ்சு, இவங்க போராட்டம் வந்து வந்துடுச்சுனாக்கா அது மிகப்பெரிய இழிவாக போயிடும், தமிழக அரசுக்கு ரொம்ப அவமானமாக போயிடுன்றதுக்காக தான் நேற்று முந்தைய நாள் பண்ணினது இந்த வேலை. இது எப்படி ஒரு தேசிய செய்தியாக மாறும்? தூய்மை பணியாளர்களுக்கான சுதந்திரத்தை பறிச்சுக்கிட்டு நீங்க யாருக்குடா சுதந்திரம் கொண்டாட போறீங்கன்னு ஒரு கேள்வி வருமா வராதா சொல்லுங்க பார்ப்போம். ஏங்க இந்த இந்த ஆட்சி வந்ததுன்னே சொல்றாங்க. நாங்க வேங்கைவயல் எடுத்துங்க, மேல்பாதி எடுத்துங்க, அஜித்குமாரை எடுத்துங்க, கவினை எடுத்துங்க, இப்ப தூய்மை பணியாளர் இஷ்யூ வரை வந்து என்ன நாங்க என்னங்க நடந்துகிட்டு இருக்கு? அவங்க கேட்கறதுல என்ன இருக்கு? யாருக்கான சுதந்திரம்? என் எனக்கு எனக்கு சாதாரணமா நான் வந்து என்ன பெரிய சம்பளத்தை கொடுத்துட போறான்? வாங்குற இருபத்தஞ்சாயிரம் முப்பதாயிரத்துல வந்து பாதியை குறைச்சிக்கிட்டு பதிமூணாயிரம் பதினாறாயிரம் தனியாருக்கு வாங்கி எப்படி அவன் அள்ளிக்கிட்டு இதுல இந்த வழி இந்த வேலை எவ்வளவு எமௌண்ட்டு பணம் கொடுத்து கூட கொடுக்கட்டுங்க. தூய்மை பணி யாருங்க செய்வா? எவ்வளவு சகிப்புத்தன்மையான வேலை. அவங்க எங்களை வந்து அரசாங்கத்தினுடைய ஊழியரா வச்சிருங்கன்னு சொல்றான். என்ன தனியாற்ற விற்காது. எவ்வளவு பெரிய எங்க ஒரு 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 பொதுநிலை ஊழியர் என்ன தனியாற்ற விற்காத அரசாங்கமா வைன்னு அவன் கெஞ்சுறானே, அவனுடைய சுதந்திரத்தை பறிச்சுட்டு என்ன இவங்க நீங்க பெரிய சுதந்திர தினம் கொண்டாடி என்ன பண்ண போறீங்க நீங்க கேட்கறேன் நான்.
உயர்நீ
தேசிய கொடிக்கு பதிலாக கருப்பு கொடி இவங்க ஏற்றப்படும் நினைச்சு அச்சம் அடைஞ்சுதாங்க போலீஸ் வந்து இந்த அராஜகத்துல ஈடுபட்டு இருக்காங்க. என்னமோ அவ்வளோ பெரிய போலீஸ் உள்ள இறக்கி நள்ளிரவுல போய் கைது பண்றீங்க. கலைஞர் வந்து நள்ளிரவுல கைது பண்ணப்பட போது அப்ப திமுக கொடுத்தது, ஒரு ஆண்மை உள்ள ஆட்சியாக இருந்தால் நீங்கள் பகலில் கைது செய்து பாருங்கள். அப்பெல்லாம் திமுக காரங்க அப்படி சூடு உரிச்சதா இன்னும் என் கண்ணில் இருக்கு. அதே கேள்வி நானும் கேட்கிறேன், ஆண்மை உள்ள அரசா இருந்தா நீங்க பகல்ல தானே கைது பண்ணிருக்கணும். உங்களுக்கான வார்த்தை உங்களுக்கே சொல்றேன். கலைஞரை கைது பண்ணும்போது நீங்க அப்படித்தானே அப்படி சூளுரிச்சிங்க எல்லாரும். ஜெயலலிதா வந்து கைது பண்ணும்போது நள்ளிரவு நள்ளிரவில் எங்க தலைவரை கைது பண்ணீங்க, பகல்ல கைது பண்ணியிருந்தா அப்படி இப்படின்னு அப்ப பேசுனதுதான் இன்னும் இருக்கு.
அவ்வளோ தைரிய புலங்காயோட பேசுற நீங்க அதே தைரியம் இருந்துச்சுன்னா ஏழை எளிய தூய்மை பணியாளர்கள் நள்ளிரவுல போய் கைது பண்றீங்களே, இதுதான் வந்து ஒரு அரசாங்கத்துக்கு கிடையாது. பகல்ல கைது பண்ண முடியுதானே? நீதிமன்றம் நள்ளிரவில் கைது பண்ணுங்கன்னு சொல்லி ஆர்டர் போட்டுச்சா?
இப்போ உயர்நீதிமன்றத்துல வழக்கறிஞர் சங்கம் சார்புல இந்த கைது நடவடிக்கைக்கு எதிர்ப்பு தெரிவிச்சு போராட்டம் முன்னெடுக்கிறாங்க. பல்வேறு பகுதிகள்லையும் எதிர்ப்பு குரல்கள் அப்படிங்கிறது தொடர்ந்து வலுக்கு வலுத்துக்கிட்டே இருக்கு. இனி இது எப்படி மூவ் ஆகும்னு நினைக்கிறீங்க சார்? போராட்டக்காரர்கள் வந்து கைதுங்கிறத விடுதலை பண்ணினாலும் அடுத்த கட்டமா அவங்களை போராட அனுமதிப்பாங்களா? என்ன நடக்கும்? இதை நோக்கி நகரும்.
போராட்டம், மக்கள் போராட்டத்துக்கு வந்திருக்கிற போது யாருடைய அனுமதி எதிர்பார்க்க மாட்டாங்க. நீங்க மக்கள் வன்முறையில எடுத்திருந்தாங்கன்னா நீங்க மக்களை கண்டிப்பதற்கு ஒரு அரசுக்கு உரிமை உண்டு, நீதிமன்றத்துக்கு உரிமை உண்டு. அவன் சாத்வீக அடிப்படையில், அமைதி போரா அகிம்சை அடிப்படையில் அவன் ஒரு இடத்தில் கூடி நின்று பாடல் பாடி கோஷங்கள் எழுப்பி அமைதியாக ஏதாவது ஒரு ஆளை போய் வழிமறிச்சு அவன் ஏதாவது இடைஞ்சல் பண்ணானா, போக்குவரத்து இடைஞ்சல் பண்ணானா, தன்னுடைய உடலை வருத்தி கொண்டு தியாகத்தோட அவன் வந்து போராடிட்டு இருக்கிறான். இந்த மாதிரியான ஒரு போராட்டத்தை வந்து நம்ம வந்து லத்தியை கொண்டு அடைக்கிடலாம், துப்பாக்கி முனையை கொண்டு வந்து அவங்களை வந்து வீழ்த்திடலாம்னு இதுவரை கனவு கண்டது எல்லாமே வந்து விழுந்து போயிருக்கு. இதெல்லாம் திமுக மேடையிலே அவங்களே சொல்லுவாங்க, துப்பாக்கிகளும் எங்களுக்கு வந்து லத்திகளும் எங்களெல்லாம் ஒன்றும் செய்ய முடியாதுன்னு அவங்களே பேசுன வசனங்க தான். இப்ப அவங்களே எல்லாமே செய்யறாங்க. ஈரல் கெட்டு போச்சு, காவல்துறை ஈரல் கெட்டு போச்சு முன்னாடி அவங்க தான் சொன்னாங்க திமுக. அஜித்குமார் கொலையில மட்டும் அப்படியே ஈரல் கெடாம இருந்துச்சா? காவல்துறையோட ஈரல் கெடாம கெடாம இருந்துச்சா? எவ்வளவு ஒரு பரிதாபமான ஒரு ஏழை எளிய மக்களை போட்டு அடிக்கலாமாங்க? அவங்க போராட்டம் செய்தாங்க, செய்வாங்க. எல்லாத்தையும் அந்த அந்த இருமாப்பு இருக்கக்கூடாதுங்க. கொழுப்பு, இதெல்லாம் கொழுப்பு. நீங்க வேலை வேலைக்கு வாங்க அப்படின்னா என்ன உனக்கு அப்படி எல்லாமே ஆப்ஷன் இல்லைன்ற திமிரு தாங்க. இந்த இந்த சேகர் பாபு, அமைச்சர் சேகர் பாபுடைய உடல் மொழியும் இந்த கே என் நேருடைய உடல் மொழியும் என்ன ஒரு பணிவு வேண்டாமா? இதே நான் கேட்கிறேன், அஜித்குமார் இது தம்பி கவின் இது வீட்டுக்கு போன கே என் நேரு கை கட்டி உட்கார்ந்துருந்தார். அங்க இருக்கக்கூடிய தேவேந்திர சமூக மக்களுடைய தலைவர்கிட்ட பேசும்போது கை கட்டி உட்காந்து, ஏன்னா அங்கெல்லாம் அங்க போய் உங்க வேலையை காட்ட முடியாது, கொந்தளிச்சிருவான். இங்க இங்கதானே உங்களோட வீரத்தை காட்ட முடியும்.
வெளியில வந்தாலும் இந்த போராட்டம் தொடரும் அப்படின்னு நினைக்கிறீங்களா சார்?
போராட்டம் தொடருங்க. அவங்க உரிமைக்காக போராடுறாங்க, அவங்க என்னத்துக்காக போராடுறாங்க? இது பெரிய போராட்டமே இல்லைங்க. இது வந்து சாதாரணமா செய்ய வேண்டியது சிஸ்டர், இது ரொம்ப பெரிய வேலையே கிடையாது. இது சாதாரணமா வந்து இதை வந்து இதுக்கு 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 ஏன் இவ்வளவு தூரம் முரண்டு பிடிக்கிறாங்கன்னு தெரியல எனக்கு.
ம். இப்ப சுமூக தீர்வு இனிமேலாவது கொடுப்பாங்களா? இல்லைன்னா அவங்க முடிவுல தெளிவா அப்படியே உறுதியாதான் இருப்பாங்கன்னு நினைக்கிறீங்களா?
அவங்க முடியல வந்து அவங்க உறுதியா இருந்தாங்கனாக்க திமுக ஆட்சிக்கு வரணுமா வர வர வேணாமா என்கிற முடிவு வந்து மாற்றி எழுதப்படலாம் இல்லையா? முடிவு நிரந்தரம் இல்ல, முடிவு மாறக்கூடியது தானே.
நிச்சயமா சார். திமுக என்ன மாதிரியான முடிவு எடுக்கிறாங்க, மக்கள் போராட்டம் அப்படிங்கிறதுக்கு எதிர்கட்சியா இருந்தப்ப இந்த குரலை இப்பவும் கொடுத்து அவங்களுடைய போராட்டத்துக்கு சரியான நீதி கொடுக்குறாங்களா அப்படிங்கிறத பொறுத்து இருந்து பார்ப்போம். இவ்வளவு நேரம் என்னுடைய கேள்விகளுக்கு மிக நேர்த்தியான தெளிவான பதில்களை கொடுத்ததுக்கு நன்றி.
நன்றிங்க, நன்றிங்க.
ஹாலிடேஸ்னாலே அது நம்ம ஜிடி ஹாலிடேஸ் தான். South India's number one travel brand.
ஆச்சி கொழுக்கட்டை மாவு வந்தாச்சு.
ஆச்சி கொழுக்கட்டை மாவிற்கு கொழுக்கட்டை அச்சை கேட்டு வாங்குங்கள்.
அழகு தரும் மூலிகைகள், ஆரோக்கியம் தரும் மருத்துவர்கள். டாக்டர் ஸ்ரீவர்மாஸ்.